ஆ, இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ்?
ஆ ஸ்நாக்ஸ் வேணுமா?
ஆமாம் வேணும்.
என்ன வேணும்? ஸ்வீட் வேணுமா, காரம் வேணுமா?
ஸ்வீட் வேணும்.
ஸ்வீட் வேணுமா?
ஆ.
சரி வா செய்யலாம். என்ன என்ன செய்யலாம்?
ஓகே. உனக்கு தெரிஞ்ச ஏதாவது செய்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்வீட் இருக்குது, சொல்கிறேன் வா. செஞ்சுட்டு அதோட பேரை சொல்கிறேன். வெரி ஸ்வீட்டி உளுந்து அல்வா ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது. இந்தா சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குது?
ம், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ம்.
உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க உண்மையாலுமே. உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. சூப்பராக இருக்குது. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வானல் அடுப்பில் வச்சு விட்ருங்க. வானல் சூடாகிட்டு இருக்கட்டும். வானல் சூடானதும் ஒரு கப்பு வந்து இந்த கப்பால் நான் வந்து இது எவ்வளோ நூற்றி அறுபத்தஞ்சி எம்எல் ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து கலர் மாறி வரணும், நல்லா வாசனை வரணும். அப்போ தான் உளுந்து வறுத்த வாசனை வ வரும்போது தான் நமக்கு நல்லா வறுபட்டுருக்குன்னு தெரியும். இப்படி நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. வறுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க. இப்போ அதே வானலில் அரை கப்பு, அந்த கப்பால் அரை கப்பு பாசிப்பருப்பு, இதுவும் நல்லா வறுத்துருங்க. பாருங்கள், இப்போ நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வச்சு வந்துருச்சு பாரு பாசிப்பருப்பும். இதையும் இதோட வறுத்து வச்சதோட ஒன்றா கொட்டிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன் நான். அரிசி வறுக்கும் போது மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சு வருங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா கலராக மாறி வரும். இல்லைன்னா ஒன்று வறுபட்டுரும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு அரிசி. இப்போ இதையும் எடுத்து ஒன்றாவே கொட்டிக்கோங்க. நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு கிளாஸ், நான் இது வந்து இரநூத்தம்பது எம்எல் இருக்கும், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம இதால் தான் எல்லாமே எடுத்தோம். அதனால் இதெல்லாம் நான் இப்போ ரெண்டு கப்பு போடுறேன். நாட்டு சக்கரை போடுறேன் நான். உங்கள்கிட்ட கருப்பட்டி இருந்தால் நீங்கள் கருப்பட்டி கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா ஜீனி இருந்தால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு இது போட்டு நல்லா இது வந்து மண் இருக்கும், அதனால தான் நம்ம வடிகட்டணும். கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும் கொஞ்சம் நேரம். அரிசி இப்போ வந்து நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் கொட்டிட்டு நல்லா நைஸாக பொடியாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டேன் நான்.
இது சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. நாட்டு சர்க்கரை போட்டோம் நம்ம. நீங்கள் என்ன கருப்பட்டி கூட போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்குவோம். வடிகட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். போட்டு அதையும் சேர்த்து ஒன்றா வடிகட்டிடுவோம். நான் வந்து இது வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு வீட்லேயே செஞ்சு வச்சுருக்கேன் நான். நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதில் கொட்டி விட்டு இப்போ இந்த தண்ணியை இதில் ஊற்றி விட்ருவோம். ஊற்றி கட்டி பிடிக்காமல் நல்லா கலரி விட்டுருங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாகவே தான் ஊற்றணும். கட்டி பிடிக்க விட்டுறாதீங்க, நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா அடுப்பை வச்சுட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு ஸ்பூனு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி விட்டுருங்க. இப்போ நான் அந்த பாருங்கள், இந்த மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இதை கரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அந்த மாவை இதோட ஒன்றா ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிக்காமல். எப்போவுமே கொஞ்சம் அடி கெட்டியாக இருக்கிற பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் வேலையும் ஆகும், கட்டியும் பிடிக்காது. இப்போ நல்லா இந்த பாருங்கள், நம்ம ஊற்றுன நெய்யெல்லாம் இதில் அப்சர்வ் ஆகி நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து பிறண்டு வரும். இப்போ நம்ம செய்த உளுந்து அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்கும். இதில் உங்கள் உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இப்போ நெய்யெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.